இது பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஸ்கின்னை வந்து சரி பண்ணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேர்க்குரு, முகக்குரு, மங்கு, பிம்பிள்ஸு, கருவளையம், அழகே இல்லை, ஸ்கின் எப்பவுமே ட்ரையாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாகும். இது வந்து ஒரு இயற்கையான அழகை வந்து அப்படியே உங்களுக்கு நேச்சுரலாக கொடுக்குங்க. இப்படி முகம் கிருமி எப்படி போடுங்களா கே போட்டு பாருங்கள். இங்கே கருவளையம் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. வாங்க, ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நானும் முகத்தை கழுவிட்டு என்னுடைய அழகை உங்களுக்கு காமிக்கிறேன். உணவே மருந்து நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். இயற்கையா அழகா இருக்கணும். இப்போ ஒரிஜினல் அழகு கிடைக்கணும். அதுக்கு கெமிக்கல் போடாத அற்புதமான ஒரு கிரீம் எப்படி தயாரிக்கிறது, அது எப்படி அப்ளை பண்ணலாம், இயற்கையான அழகு எப்படி நமக்கு வரும். அதே மாதிரி கருப்பா கரியேன்னு இருக்கிற பிம்பிள்ஸ், சிவப்பா இருக்கிற பிம்பிள்ஸ், கருமை நிறத்துல இருக்கிற அந்த பிம்பிள்ஸ் வடு, அதான் மோக்குரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்க பெண்களுக்கு ஆண்களுக்கெல்லாம் மங்கு வரும். குறிப்பா பெண்களுக்கு மங்கு வரும். இங்க மங்கு வந்தாவே பல்கி யூட்ரஸா இருக்கு, இல்ல யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, இல்ல கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். கருவளையம் இருக்கு, அதே மாதிரி இங்கெல்லாம் மோக்குரு வந்திருக்குது, பிம்பிள்ஸ் வந்திருக்குது. அந்த பிம்பிள்ஸ் ஒண்ணு ரெட்டா இருக்குது, இல்லைன்னா உடஞ்சி புண்ணாகி கருப்பு ஆயிருச்சு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முகமெல்லாம் அசிங்கமா இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்துக்கும், அதாவது உடலை பளபளப்பாய் வைத்துக் கொள்ளவும் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான நேச்சுரல் கிரீம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோற்று கற்றாழை, இதுக்கு பேரு வந்து சோற்று கற்றாழை அப்படின்வாங்க, சோத்து கத்தாழை அப்படின்வாங்க, குமரி அப்படின்னு சொல்லுவாங்க, குமரி கற்றாழைன்னு சொல்லுவாங்க. இது ஒரிஜினலா இருக்கிறது நார்மலா பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலயும் கிடைக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு சிவப்பு கற்றாழை கிடைக்கும்னா அது கூட ஓகே தான். இதனுடைய ஜெல்லை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எங்கிட்ட இருக்கிறது இங்க பன்னீர் ரோஸ். இந்த பூக்களை பறிச்சுட்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்படி நீக்கிடணும். இதெல்லாம் நீக்கிட்டு இந்த பூக்களை மட்டும் எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி பூக்களை மட்டும் எடுத்துக்கணும். சரிங்களா? இது உடச்சி எடுத்துடணும். இது வேண்டாம் நமக்கு, இது வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். பார்த்தீங்களா? இந்த பூவை மட்டும் எடுத்துக்கணும் அப்படி. சரிங்களா? அடுத்தது தேங்காய் வெண்ணெய், தேங்காய் வெண்ணெய் எடுத்துக்கணும். இது டிபார்ட்மெண்ட் சொல்லு, நாட்டு மருந்து கல்ல எல்லா இடத்துலையும் கிடைக்கும் தேங்காய் வெண்ணெய்.
அடுத்தது ஆலிவ் ஆயில். இதுதாங்க தேவையான பொருள். இந்த குமரி கற்றாழையை சுத்தம் பண்றோம். சுத்தம் பண்ணி அரைச்சி அதை சாறு எடுக்கிறோம். இதை அரைச்சி சாறு எடுக்கிறோம். ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி திருப்பி சாறு எடுக்கிறோம். சாறு எடுத்து ஆலிவ் ஆயில் ஊற்றி நல்லா கலக்கிறோம். கலக்கிட்டு தேங்காய் வெண்ணெயை போட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கலக்கினே இருந்தோம் அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு கிரீம் வரும். இப்படி ஒரு கிரீம் வரும். நல்லா நறுமணமா இருக்கும். இந்த கிரீம் என்ன அப்படின்னா சோத்துக்கத்தாழ, பன்னீர் ரோஸ், தேங்காய் வெண்ணெய், அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில். இதை போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா இது மாதிரி கலர்ல கிடைக்கும். இப்போ சோத்துக்கத்தாழ உடலுக்கு தேவையான குளிர்ச்சி தன்மை இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு, ஸ்கின்னை சரி பண்றதுக்கு, ஸ்கின்ல ஏற்படுற தொற்றுகளை போக்குறதுக்கு, ஒரு இம்யூனிட்டி பவரா வேலை செய்யறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியா வேலை செய்யறதுக்கு இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த குமரி கற்றாழை தொடர்ந்து பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னாக்க எப்பவுமே குமரனாவே இருக்கலாமா, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதுல மருத்துவ குணம் இருக்கு. இது ஒரு காயகல்ப மருந்து. இந்த பன்னீர் ரோஸை நீங்க பயன்படுத்தும் போது உடலுக்கு தேவையான குளிர்ச்சி கிடைக்கும், தேகம் ஆரோக்கியமா இருக்கும், பொலிவா இருக்கும், மனமா இருக்கும். உடல்ல இருக்கிற பித்தம் வெளியே போனாக்க இந்த பித்த வெடிப்பு, உதட்டுல வெடிப்பு, ஸ்கின் வெடிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாம, முடி கொட்டுற பிரச்சனைகள் இல்லாம அற்புதமா உடலை குளிர்ச்சி பண்ணி பித்தத்தை போக்கி ஒரு அற்புதமான உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதுதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பன்னீர் ரோஸ். இந்த தேங்காய் வெண்ணெய் இது நார்மலா எல்லா இடத்துலயும் கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா வேலை செய்யும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் ஸ்கின்னில் இருக்கிற லேயர்ல இருக்கிற அந்த தோள்களை வந்து ஏழு அடுக்கான தோள்களை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா ஆஹ் சரி பண்ணக்கூடியது. இப்படி நிறைய சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். தாய்ப்பால் இருக்கக்கூடிய லாரிக் ஆசிட் அப்படின்ற அந்த அற்புதமான மருத்துவ குணம் இந்த தேங்காய் எண்ணெயில மட்டும்தான் உலகத்திலே இருக்குது, வேற எதுலுமே இல்லைங்க. அப்படி தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு ஆயில் தான் இந்த தேங்காய் எண்ணெய். அதாவது தேங்காய் வெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எப்படி வேணாலும் இங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆலிவ் ஆயில விட்டமின் இ இருக்குது, ஓலிக் அமிலம் இருக்கு. அதே மாதிரி ஸ்கின்னை வந்து பளபளப்பா வச்சுக்கும். இது உள்ளுக்குள்ள சாப்பிடும்போது இதயத்துக்கு ஆரோக்கியமானது, கொழுப்பா கரைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. தேகத்தை ஆரோக்கியமா வைக்கும் அப்படின்லாம் பேசலாம், பேசிட்டே போலாம். இப்போ என் முகம் ரொம்ப வாடி இருக்கு, ரொம்ப சோர்ந்து இருக்குல்ல, பளபளன்னு சூப்பரா காமிச்சிருவோமா? வாங்க, நான் இதை எப்படி மசாஜ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நேரிலே என்னுடைய முகத்துக்கு பாத்தீங்கன்னா ஃபேஸ் கிரீம் எப்படி அப்ளை பண்ணுவாங்களோ அது மாதிரி அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நல்லா ஃபேஸ் கிரீம் மாதிரி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணலாம். மசாஜ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இது ஒரு இது பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஒரு அற்புதமான மணத்தை குடிக்குது. ஏங்க நல்லா வாசனை தாங்க வருது, செம்ம வாசனையாக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் குளிர்ச்சியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஸ்கின்னை வந்து சரி பண்ணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேர்க்குரு, முகக்குரு, மங்கு, பிம்பிள்ஸு, கருவளையம், அழகே இல்லை, ஸ்கின் எப்பவுமே ட்ரையாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாகும். இதை வந்து ஒரு இயற்கையான அழகை வந்து அப்படியே உங்களுக்கு நேச்சுரலாக கொடுக்குங்க. இது மாதிரி நல்லா மசாஜ் பண்ணீங்கன்னா நல்லா தூக்கம் தான் வரும் போங்க. நல்லா மசாஜ் பண்ணுறாரு. இது மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா எந்த பியூட்டி பார்லர் பக்கமே போக வேண்டாங்க. பேசாமல் நானே ஒரு பியூட்டி பார்லர் வச்சலான்னு இருக்கிறேங்க. அவ்வளோ நல்லா இருக்குது மசாஜ் பண்ணும்போது. நீங்கள் அழகு நீளம் வச்சுருந்தீங்கன்னா ஜென்ட்ஸ் லேடிஸ் யாராக இருந்தாலும் இது மாதிரி நேச்சுரலான அழகு கிரீம் வாங்கி உங்களுக்கு கஸ்டமருக்கு நீங்கள் போட்டீங்கன்னு வைங்களேன், உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. ஏங்க எப்பங்க கடை திறப்பீங்க? மாஸ்க்கு ஒரு முறை ரெண்டு முறை வந்துடுவாங்க. எப்போ மேடம் கடை திறப்பீங்க சார்? எப்போ சார் கடை திறப்பீங்க? முதல்ல எனக்கு அந்த கிரீமை போட்டு மசாஜ் பண்ணுங்க சார், முகத்துக்கு போடுங்க சார் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் உங்களை தேடின்னு கூட்ட கூட்டமாக வருவாங்க. அதே மாதிரி கஸ்டமர் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க, நான் ரெகுலர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாருங்க, நல்லா மசாஜ் பண்ணுறாரு பாருங்க. பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் இல்லை அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா முகம் கழுவிக்கலாம். இதே அழகு நிலையத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் நார்மலாக இந்த ஃபேஸ் கிரீம் போட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் விட்டு தொடச்சி எடுத்தீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற அந்த தோல் அடுக்குகளில் இருக்கிற அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ள இருக்கிற அந்த கழிவுகள், அந்த டெஸ்ட்டு எல்லாமே அப்படியே கரேன்னு ஒட்டின்னு வரும். இல்லை அப்படியே செம்மண் கலராக ஒட்டின்னு வர்றதை நீங்கள் அழுக்கா ஒட்டின்னு வர்றதை கண்கூடா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்க போடுற நார்மல் கிரீமை போட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக பியூட்டியா இருப்பாங்க ஆண் பண்ணி இருப்பாளருமே. ட்ரை பண்ணி பாருங்களேன். வாங்க ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நானும் முகத்தை கழுவிட்டு என்னுடைய அழகை உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மூஞ்சிக்கு போடுறதெல்லாம் காமிச்சிருப்பீங்க. இன்னொரு டைம் கூட நாமளே எப்படி போட்டுக்கலாம் அப்படின்றத காமிக்கிறேங்க பாருங்க. இதில் ரெண்டு விரல் முகப்பொலிவு கிரீம் சும்மா கொஞ்சம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. இதில் ரெண்டு விரல்ல இப்படி எடுத்துக்கிறோன்னு வைங்களேன். இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்க, இப்படி முகம் கிரீம் எப்படி போடுவீங்களா கே போட்டு பாருங்க. இங்கே கருவளையம் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. புருவம் நல்லா வளரணும், அழகா புருவம் வளரணும்னு நினைக்கிறீங்களா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணுங்க. ஏன்னா இதுல ஆலிவ் ஆயில், தேங்காய் எண்ணெய் எல்லாம் இருக்கிறதுனால, சோத்துக்கத்தெல்லாம் இருக்கிறதுனால முடி இந்த புருவம் சூப்பராக வளரும். அப்படியே வில் அம்பு மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு கீழே இது எல்லாம் தடவி விட்டீங்கன்னா இந்த கண் இமை முடிகள் வந்து அப்படியே சூப்பராக கருமையாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆண் பெண் இருப்பாளரும் இப்படி பூசிட்டலாம். ஆண்கள் இந்த மீசைக்கெல்லாம் இப்படி பூசிட்டு முறுக்குட்டுனா அப்படியே வீரபாண்டிய கட்டபொம்மை மாதிரி இருக்கும், சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி இருக்கும். இப்படி பண்ணிடலாம். இங்கே நல்லா மங்கு இருக்கிறவங்க தடவலாம், மங்கு கண்டிப்பாக மறைஞ்சிரும். அதே மாதிரி வேர்க்குரு இருக்குது அப்படின்றவங்கலாம் இப்படி நல்லா தடவி நல்லா மசாஜ் பண்ணலாம். இப்படி மசாஜ் பண்ணிட்டு இது பண்ணி விட்டீங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ ஃபேஸ் கிரீம் எப்படி போட்டு போங்க போட்டு போவீங்க வெளியில, அது மாதிரி அவ்வளோதான். போட்டு உங்களுடைய கூந்தலையோ உங்களுடைய தலையோ நீங்கள் சீவிட்டு நார்மலாக போகலாம். ஒரு பொட்டு பெண்கள் வச்சுக்கலாம், ஆண்கள் வந்து சந்தனம் வச்சு நீங்கள் நார்மலாக போகிறது போகலாம், அது உங்களுடைய விருப்பம். அவ்வளோதான். இப்போ முடிச்சுங்களா? இது வந்து நார்மலாக போட்டு திருப்பி அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் வந்து கழுவுனீங்கன்னா முகத்துல லேயர் மாதிரி இது ஃபார்ம் ஆயிடும். வெளியிலேருந்து வந்த எந்த பொல்யூஷனும் உங்களை தாக்காது. அதே மாதிரி எந்த ஆஹ் பார்த்தீங்கன்னா தூசு தும்பை இது மாதிரி அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அழுக்கு இது எதுவுமே படியாம முகத்தை பல பல பலன்னு அப்படியே வச்சுக்கும். சரிங்களா? ஆனா அதுவே நீங்க பியூட்டி பார்லர் இருக்கீங்க இல்ல பார்லர் அழகு நிலையத்தில் இருக்கின்றவங்க ஃபர்ஸ்ட் எடுத்து என்ன பண்ணணும், நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷ்ஷு வச்சு என்ன பண்ணணும், நீங்க தொடச்சி எடுப்பீங்களா இப்படி, அது மாதிரி தொடச்சி எடுத்துடணும். வீட்டில் ரெகுலர் யூஸ்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிரீமை நீங்க பயன்படுத்தலாம். நல்லா நறுமணமா இருக்குது. இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு, ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல ஆச்சு அப்படின்னாக்கா கழுவிட்டு என்னுடைய முகம் எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி இதுல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருந்து எல்லாமே சொல்லிட்டேன். நேச்சுரல் அழகை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்களே செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். கிரீம் நல்லா நறுமணமா இருக்கும். இப்போ முகத்தை கழுவிட்டு வந்துடலாம் வாங்க. நேரிலே பார்த்தீங்கன்னா முகம் கழுவின்னு வந்தாச்சு. இப்போ என் முகத்தை தொடச்சிட்டு நான் எவ்வளோ அழகா இருக்குன்றதை உங்களை காமிக்க போறேன். ஏங்க நான் அழகு இல்லை, நான் கருப்பு தான். ஏன்னா முகத்துக்கு இது நாள் வரையும் பார்த்தீங்கன்னாக்கா நான் சோப்பு போடுறது கிடையாது, ஷாம்பு போடுறது கிடையாது, எதுவுமே போடுறது கிடையாது. சீக்கிரம் மட்டும் தலைக்கு போட்டு குளிப்பேன், அவ்வளோதான். உடம்புக்கு பார்த்தீங்கன்னா களிமண் போட்டு இது வரைக்கும் குளிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் தெரியும், எதுவுமே போட மாட்டேன் அப்படின்வாங்க. அப்படியே இருந்துட்டேன். வாரத்துக்கு ரெண்டு மூட்டை மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன், அவ்வளோதாங்க. சரி, இப்போ நான் முகத்தை தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்க போறேன். இப்போ நான் முகத்தை தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்க போறேன் பாருங்க. பாருங்க, முகத்துல இருந்த அந்த அழுக்கெல்லாம் வந்திருக்கு பாருங்க. வெள்ளை துண்டு அந்த அழுக்கு இருக்குது பாருங்க.
இது வந்து முகத்துல இருக்கிற அழுக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க முகத்துல உங்களுக்கு அழுக்கு படிஞ்சிருக்கு, இல்லை கழிவுகள் இருக்கு, இல்லை பார்த்தீங்கன்னா முகத்துல இந்த வேர்க்குருனால் ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்கு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு நீங்க தாங்க அழகு இந்த உலகத்துல. நேச்சுரல் அழகு வேணுமா? இது மாதிரி இயற்கையாக பயன்படுத்துங்க. இன்னும் அழகு வேணுன்றீங்களா? நேச்சுரல் இன்னும் நிறைய கிருமிகள் இருக்குது, கண்டிப்பாக பயன்படுத்துங்க. சரிங்களா? இது மாதிரி நேச்சுரலான அழகு கிரீம்களை கொண்டு உங்களை மேன்மேலும் அழகு பழகித்துக் கொள்ளுங்க. ஏன்னா இதுல சைடு எஃபெக்ட் இல்லாதது, இது உடலுக்கு நன்மையே தரக்கூடியது. இதை நீங்க பயன்படுத்தும் போது உடல்ல இருக்கிற அனைத்து வகையான பித்தங்களும் சூடும் குறையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை தலைக்கு போட்டு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளிப்பாங்க சீக்கா போட்டு. அது இன்னும் சூப்பரா இருக்கும். உடல்ல இருக்கிற வெப்பத்தை அப்படியே சுத்தமா எடுத்துரும். ஏன்னா இதுல விட்டமின் இ இருக்கு, அதே மாதிரி இதுல புரோட்டீன் இருக்கு, இதுல ஓலிக் ஆசிட் இருக்கு. தேகம் பளபளப்பா இருக்கும், பித்தத்தை சரி பண்ணும், உடல் சூடை சரி பண்ணும். அப்படின்ற போது உங்க தலைமுடிக்கு சூப்பரா இருக்கும். இதுல எதுவுமே கெமிக்கல் இல்லை, தலைமுடிக்கும் போடலாம். போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்மளே மசாஜ் பண்ணி விட்டு சீக்கா போட்டு நல்லா அழகா தண்ணியில குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வெளியே வந்தீங்கன்னா அப்பாடா அடடடா என்ன நறுமணம், என்ன ஸ்மெல்லு, என்ன வாசனை அப்படின்னு சொல்லுவீங்க. ஏங்க நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியாது, நீங்க பயன்படுத்தி பாருங்கன்னு தான் சொல்றேன். இது மாதிரியான இயற்கையான பொருள்களை கொண்டு உங்க உடலையும் உங்க உள்ளத்தையும் உங்களுடைய மனதையும் உங்களுடைய சருமத்தையும் ஆரோக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இது நீங்க போறதுனால உடலும் மனமும் நல்லா பொலிவா இருக்கும். ஏன்னா அந்த ஸ்மெல்லு, அந்த மனத்தினால மனம் மாறும், உடல் மாறும், ஆன்மாவில அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பீனியல் கிளாண்ட் அவ்வளோ சந்தோஷப்படும், அவ்வளோ ஓப்பனா இருக்கும், அவ்வளோ நல்லா சுரக்கும். புரிஞ்சுங்களா? அதனால இன்னும் அழகா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நேச்சுரலா கடைப்பிடிங்க, இன்னும் அழகா இருப்பீங்க. இயற்கையோட சேர்ந்து வாழுங்க, இயற்கையான அழகை நீங்க எப்பவுமே எடுத்துட்டு போங்க, வச்சுட்டே இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.